வணக்கம் நண்பர்களே. பீகார் எலெக்ஷன் அறிவிப்பு வந்தாச்சு. நவம்பர் ஆறாம் தேதி, பதினோராம் தேதி இரண்டு கட்ட தேர்தல், பதினாறாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, அது முடிஞ்சுவிடும். அரசியல்வாதிகள் வந்து பரப்புரை, தேர்தல் பரப்புரையெல்லாம் ரொம்ப சூடாக போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வரும்போது எந்த மாதிரியான அரசியல்வாதிகள் இவர்கள் இந்தியாவில்? மக்கள் எல்லாரையும் வந்து ஒரு அடி முட்டாள்கள்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? இல்லை நம்ம சொல்றத வந்து மக்கள் அப்படியே நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா? இல்லை மக்கள் எல்லாம் நம்ம எதை சொன்னாலும் பின்னாடி ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம சுலபமா இந்த மக்களை ஏமாத்திடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் சில அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்களும் தேர்தல் அறிக்கைகளும் இருக்கு. இந்த வீடியோல குறிப்பா அந்த மாதிரி ஒரு நிகழ்வை பத்தி நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் டீடைல். ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் யாதவ் அவர் ஆரம்பித்த கட்சி, அவருடைய மகன் tejaswi yadav. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. Tejaswi yadav தான் இன்னைக்கு தேதியில ஆர்ஜேடிக்கு தலைவராக இருக்கார். இவர் காங்கிரசினுடைய கூட்டணி. இந்த தேர்தல் அறிவிப்பெல்லாம் வருவதற்கு முன்னாடியே ஒரு நாலு அஞ்சு மாசமா பல விதமான முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நடவடிக்கைகள்னு சொல்றதை விட அதை ஒரு டூல் கிட்டு, பீகார் எலெக்ஷன்ல எப்படியாவது என்டிஏ கூட்டணி, அதுல இருக்கக்கூடிய பாஜக மற்றும் ஜேடியு நிதிஷ்குமாரனுடைய பார்ட்டி, அதை எப்படியாவது தோற்கடிச்சு பீகாரை கைப்பற்றிட்டா பாருங்க, பிஜேபியினுடைய ஆதரவு அபரிமிதமாக சரிந்து விட்டது, பிஜேபி தோத்து போய்விட்டது அப்படின்னு அகில இந்தியாவில் ஒரு பரப்புரையை எடுத்து இந்த ஆட்சியை நடுவுலையே கலைக்கிறதுக்கான உத்திகளை கையில எடுத்து, டூல் கிட்டுகளை கையில எடுத்து, முன்னாடியே இந்த பவன் கேரா சொன்ன மாதிரி சில மாதங்கள்லேயே ராகுல் காந்தி பிரதி பிரதம மந்திரியாக ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கனவுல இரண்டு முக்கியமான டூல் கிட், பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல இரண்டு முக்கியமான டூல் கிட் வந்து ஒன்று வந்து ஓட்டு திருட்டு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே அட்டர் ஃபெயிலியூர் ஆயிடுச்சு. ஆனா அதை இன்னும் கைவிடாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே அதுல வசமா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. இது ஒரு பக்கம். அடுத்ததா எதை எடுத்தாங்க அப்படின்னா, போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், இந்துக்களை எப்படி பிளவுபடுத்துறது அப்படின்னா, அதுல வந்து ஒரு கணிசமான அளவாக இருக்கக்கூடிய ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய தலித்துகளை இந்துக்களிலிருந்து பிரித்து விட ஒரு சூழ்ச்சி நடந்தது. அதுதான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் மேல எடு வீசப்பட்ட அந்த செருப்பினுடைய டூல் கிட்டு. அது உடனடியாக அந்த பொறியே அணைக்கப்பட்டு தீ பரவாமல் தடுக்கப்பட்டது பாரத பிரதமர் மோடி அவர்களால்.
Tejaswi Yadav வந்து இப்போ சமீப காலத்தில் நீங்கள் குறிப்பாக கவனிச்சிங்கன்னா, அவருமே இந்த ராகுல் காந்தி மாதிரி ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு அவரை மாதிரியே தானும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. ஒருவேளை அவரும் பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசைப்படுறாரோ என்னமோ, பின்புலத்தில் என்ன நகர்வுகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியல.
ஸோ இதை நம்ம பார்த்தோம். இது எதுவுமே சரிபடலைன்ன உடனே அடுத்தது எதுக்கு வந்துட்டாங்கன்னா, பொய் பிரச்சாரம், பொய் வாக்குறுதிகள் அதில் வந்துட்டாங்க. இந்த பொய் வாக்குறுதிகளில் தான் Tejaswi Yadav பல முத்துக்களை உதுத்திருக்கார். அது என்னங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் பெருசா அப்படி ஒன்றும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகத்தோட தான் இருக்காங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுடைய முதலமைச்சர் பீகாருக்கு வரணுங்கிறது, அப்பதான் அவரு ராகுல் காந்தி கண்ட்ரோல்ல அந்த முதலமைச்சர் இருக்கு. ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தொண்டர்கள் எல்லாமே வந்து அதெல்லாம் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு, காங் காங்கிரஸுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது, ஆர்ஜேடியினுடைய தலைவர் tejaswi yadav தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி வெறித்தனமா இருக்காங்க. ஸோ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. இதை வச்சுதான் இவங்க கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிட போறாங்க, பரப்புரையும் செய்ய போறாங்க. இது எந்த அளவுக்கு எடுபடுங்கிறது தெரியல. இதுக்குள்ள பல விதமான கருத்து கணிப்புகள் எல்லாமே போன சில வீடியோல உங்க கூட பகிர்ந்த மாதிரி தான் எல்லாமே வந்து இன்னைய தேதிக்கு என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது முடிஞ்சது. அடுத்ததா நம்ம தேஜஸ்வி யாதவுக்கு வந்தோம்னா, அவர் என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு இந்த தேர்தலுக்கு அறிவிப்பா என்ன கொடுத்திருக்காரு பிரச்சாரத்தின் போது அப்படின்னா, ஒவ்வொரு நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சிருக்கோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புலாம் எங்களுடைய பார்ட்டி மூலமா நாங்க செஞ்சிருக்கோம். இதை மிக மிக அறிவியல் பூர்வமாக செஞ்சு இந்த கணக்கெடுப்பின்படி பீகார்ல எத்தனை மக்கள் தொகை எவ்வளவு, எத்தனை குடும்பங்கள் இருக்குங்க இருக்காங்க, அந்த குடும்பங்கள்ல எந்தெந்த குடும்பங்கள்ல ஒருத்தர் கூட அரசு வேலையில இல்லாதவங்க குடும்பங்கள் எத்தனை, இதையெல்லாம் நாங்க கணக்கெடுத்திருக்கோம் அப்படிங்கிறார். அதை எடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி எந்தெந்த குடும்பங்கள்லாம் அரசு வேலையில் இல்லாத ஒருத்தர் கூட அரசு வேலையில் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த குடும்பத்திலிருந்து ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இங்கதான் இடிக்குது. நான் உடனே சரின்னு சொல்லிட்டு பழையபடி எல்லாத்தையும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தேன், டேட்டா எல்லாத்தையும் எடுத்து ஒரு மாதிரி உட்காந்து அனலைஸ் பண்ணேன். இப்போ வந்து எந்த மாதிரி தெரியுது அப்படின்னா, நம்பர் ஒன், கிட்டத்தட்ட பதிமூன்று கோடியே ஐம்பது லட்சம் பீகாரினுடைய மக்கள் தொகை. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி இல்லை எட்டே கால் கோடி. இப்ப பீகாரை மட்டும் எடுத்துப்போம், பதிமூன்றரை கோடி மக்கள் தொகை. ஒரு உதாரணமா ஐந்து அல்லது ஆறு நபர்கள் ஒரு குடும்பத்துல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி குடும்பங்கள் இருக்கு பீகார்ல. ரெண்டரை கோடி குடும்பங்கள் இருக்கு. இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். ரெண்டரை கோடி குடும்பங்கள். சரி, பீகார்ல வந்து அரசு அலுவலர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் பேர் அரசு அலுவலகத்துல வேலை செய்யறாங்க. அரசு இல்ல அதை சார்ந்த துறைகள்ல அதுல எல்லாம் வேலை செய்யறாங்க. பத்தொன்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஆக மொத்தம் இருபது லட்சம்னே வச்சு, அப்ப இரண்டரை கோடி குடும்பங்கள்ல இருந்து இருபது லட்சம் குடும்பங்களுக்குள்ள தான் அரசு வேலையில இருக்கிறாங்க. நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்மளுடைய ஒரு சுலபமான புரிதலுக்காக இந்த பத் இருபது லட்சம் பேரும் ஒரு குடும்பத்துல ஒருத்தர் வேலையில இருக்காங்கன்ற மாதிரி நம்ம ஒரு உத்தேசமா ஒரு அனுமானத்துக்கு வந்துட்டு எடுத்துட்டோம்னா, மிச்சம் இருக்கிறது வந்து இரண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்பங்கள்ல அரசில் வேலை இல்லாதவர்கள் குடும்பமாக இருக்கு. அந்த மாதிரி ஆக மொத்தம் இப்ப tejaswi yadav என்ன அவருடைய கூற்றுப்படி என்ன அப்படின்னா, இரண்டு கோடியே முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை அரசாங்கத்துல மட்டுமே அவரு ஏற்படுத்தணும், உருவாக்கணும். அப்பதான் அவர் சொன்ன அந்த டார்கெட் உத்தரவாதம் கொடுத்திருக்காருங்களா, அதுக்கு சரிப்பட்டு வரும். இதுக்கு ஆதாரப்பூர்வமா அவர் சில தரவுகளை சொல்றாரு. என்ன அப்படின்னு பாருங்களேன். நாங்க இதுக்கு முன்னாடி ஆட்சியில பதினேழு மாதங்கள் தான் இருந்தோம். அப்ப ஐந்து லட்சம் பேருக்கு நாங்க வேலை கொடுத்திருக்கோம். எங்களுக்கு நீங்க ஐந்து ஆண்டுகள் எங்களை ஆட்சியில அமர வச்சா நாங்க எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பதினேழே மாசத்துல ஐந்து லட்சம் பேருக்கு நாங்க வேலை கொடுத்திருக்கோம் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஐந்து லட்சத்தை கரெக்ட் ஒருவேளை அவர் கொடுத்திருக்காருன்னு உண்மைன்னு நினைச்சு அந்த பத்தொன்பது லட்சத்துல கழிச்சிட்டோம்னா மிச்சம் பதினான்கு லட்சம் தான் வரும். அப்பன்னா இந்த ஐந்து லட்சம் பயனாளிகள் எல்லாருமே வெளியே வந்து சொல்லணுமே, ஆமா ஆர்ஜேடினால தான். அதுவோ சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஆர்ஜேடி படு தோல்வி அடைஞ்சது, காங்கிரஸோட சேர்ந்து படுதோல்வி அடைஞ்சது. ஏன் இந்த ஐந்து லட்சம் குடும்பங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடலை அப்படிங்கிறது மிகப்பெரிய. ஆக மொத்தம் இதுல இருந்தே நமக்கு தெரிகிறது சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு, பொய் உரை அப்படிதான். ஆச்சா சரி, இது ஒரு பக்கம். இப்ப நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இது தவிர இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உதாரணத்தை சொல்லி எங்களுடைய கருத்து கணிப்புகள், எங்களுடைய புள்ளி விவரங்கள், நாங்க எடுத்த சர்வே, நாங்க செய்த அனாலிசிஸ், டேட்டா எல்லாமே நூறு சதம் அறிவியல் பூர்வமானது. இதில் வந்து யாரையுமே ஏமாற்றக்கூடியது கிடையாது. இது ஜும்லா இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா இவங்க அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா, நரேந்திர மோடி அவர்களை வந்து ஜும்லா பிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வெறும் வாய்ச்சவடால் தான். இங்க தமிழ்நாட்டுல சொல்றாங்களா வாயில வடை சொல்றவர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு, இவர் நிஜமாவே வளர்ச்சி திட்டங்கள்ல வந்து இந்தியாவை எங்கேயோ கொண்டு போயிட்டாரு அப்படிங்கிறத. ஆனா ஒத்துக்கிறதுக்கான மனசு வரமாட்டேங்கிறது, இன்னும் குறை கூறிக்கிட்டு இருக்காங்க, குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார்கள் ஒரு ஒரு பக்கம். ஸோ இது ஜும்லா அரசு அப்படின்னு ராகுல் காந்தி அடிக்கடி சொல்வார், இது ஜும்லா அரசு. அந்த மாதிரி அது இங்கேயும் அதே மாதிரிதான் அப்படின்னு. இவரும் அந்த ஜும்லா கிடையாது, இது பொய் கிடையாது, நியாயமாக சொல்றோம், உத்தரவாதம் கொடுக்குறோம், எல்லாருக்கும் வேலை, அரசாங்கத்துல வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இது வந்து நீங்க நூறு சதவீதம் அறிவியல் பூர்வமானது, நம்புங்க அப்படின்னு போட்டுட்டு ஐந்து வருடம் எங்களுக்கு ஆட்சியை கையில கொடுங்க அப்படின்னு நேரடியா கேட்கிறார். இந்த மாதிரி அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது கிட்டத்தட்ட லஞ்சம் கொடுத்து ஓட்டை வாங்குறதுக்கு சமானம் தான் இது. எங்க இப்ப மத்த எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்கன்னா இலவசங்களை கொடுக்கறது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, பரிசு பொருள்கள் கொடுக்கறது, அதெல்லாம் ஒரு தனி பக்கம். அப்புறம் குவார்டர் பிரியாணி இந்த மாதிரி சமாச்சாரம் வேற, அது வேற தனி. இது நேரடியாக இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு இலவசம் கொடுப்பேன், பஸ்ஸில் free, எலக்ட்ரிசிட்டி free, இந்த மாதிரிலாம் சொன்னா இது மக்கள் கொஞ்சம் கூட சிந்திக்காம இந்த இலவசங்களுக்காகவும் இதுக்காகவும் ஓட்டு போட்டா நாட்டினுடைய நிதி நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா வருது நமக்கு. இவர் வந்து இந்த மாதிரி வேலை கொடுக்குறேன் அப்படிங்கிறார், இவர் உடனே வேலை கொடுக்குறேன். இதுல வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், சிறுபான்மையர் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களோ இல்ல கிறிஸ்துவர்களோ, இந்த இடத்துல குறிப்பா பீகார் போன்ற இடத்துல வந்து கிறிஸ்துவர்களுடைய மக்கள் தொகை வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஐந்து சதவிகிதம் இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை, மொத்த மக்கள் தொகை பீகார்ல இருக்கிறது இருக்கு. ஸோ பீகாரினுடைய மொத்த மக்கள் தொகை பதிமூன்றரை கோடின்னு சொன்னா அதுல பதினாறு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க. இரண்டு புள்ளி ஐந்து கோடி இஸ்லாமிய மக்கள் தொகை இருக்கு. அதுலயும் இதே மாதிரி ஒரு ஐந்து அல்லது ஆறு நபர்கள் ஒரு குடும்பத்துக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் குடும்பங்கள். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து ஏதாவது தொழில் செய்வாங்க, இல்ல வியாபாரம் செய்வாங்க, வியாபாரத்துலதான் ஈடுபட்டுருவாங்க. அரசு வேலையில அவ்வளவா முனைப்பு காட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு தொழில் அதுதான். அப்படி பார்த்தோம்னா இந்த முழு ஐம்பது லட்சம் பேருக்குமே tejaswi yadav வேலை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். ப்ரையாரிட்டி நமக்கே தெரியும், எந்த மதத்தின மதத்தினருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடே அப்படித்தான். அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு இன்னைக்கு எப்படி அப்படின்னா, மத சார்பின்மை அப்படிங்கிற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ற அட்டூழியம் தாங்கவே முடியல. அதனால அவங்களுக்கு யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். ஸோ இந்த இரண்டு கோடியே முப்பது லட்சம் வேலை வாய்ப்புல ஐம்பது லட்சம் அங்க போயிடும். மிச்சம் ஒரு கோடியே எண்பது லட்சம். அதுல யாருக்கு கொடுப்பாரு? குடும்பத்துல யாருக்கு கொடுப்பாரு? ஒரு நாலு பசங்க இருக்காங்க அப்படின்னாக்க அவங்கள யாருன்னு தேர்ந்தெடுக்கணும். குடும்பத்துக்குள்ள குழப்பம் வரும். இதெல்லாம் பெரிய பிரச்சனை. அவர் கொடுக்க போறது கிடையாது. உடனே ஏதோ நான் வந்து அவர் கொடுத்துட்டாரு கொடுக்க போறேன்னு இல்லை. இருந்தாலும் ஒரு அனுமானமா எடுத்துக்கிட்டா கூட இதெல்லாம் வெறும் வெத்து வேட்டு பொய்யுரை, குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்றதுதான், ஓட்டு வேட்டை தான், வேற ஒண்ணும் கிடையாது. அறுவடை, எதையாவது பொய்ய சொல்லி ஓட்டை அறுவடை செஞ்சு பதவிக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு, பாத்துக்கலாம் அப்படின்னு. சரி, இப்ப வந்து கொஞ்சம் வந்து இதை எடுத்துக்கலாம் பாத்துங்களா. அதாவது நிதி நிலைமை பீகாரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். பீகாரினுடைய மொத்த கடன் இன்னை தேதிக்கு மூன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் கோடிகள். என்ன சார் ரொம்ப கம்மியா இருக்கு? இருக்கு, அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல வந்து ஒன்பதரை லட்சம் கோடி ஆயிடுச்சு. ஒன்பதரை லட்சம் கோடி மக்கள் தொகை, எட்டு எட்டேகால் கோடி மக்கள் தொகை. பீகார்ல பதிமூன்றரை கோடி மக்கள் தொகை. ஆனா மொத்த கடன் மூன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் கோடி தான். ஆனா என்ன குறை சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, அது வளர்ச்சியே அடையாத மாநிலம், நம்ம வளர்ந்த மாநிலம், இதை கடன்ல வளர்ந்துகிட்டு வரோம், கடன்ல மேலும் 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 வளர்ந்து. சரி, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்ஜெட் போடும்போது இந்த வருஷ பட்ஜெட்ல மூன்று புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி வந்து திட்ட செலவுகள்லாம் போயிடுது. எஜுகேஷன், அப்புறம் அதாவது கல்வி, மருத்துவம், சாலை வசதிகள், இந்த மாதிரி ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் இருக்கிற செலவுகள்லாம் போயிடுது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிஸ்கல் டெபிசிட் வந்து நாங்க மூணு பர்சன்ட்ல வச்சிருவோம், மூணு பர்சன்ட் மத்திய அரசு வச்சுட்டு இருக்கு, மூணு பர்சன்ட் இல்ல three point one three point two அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. ஆனா பீகார்ல கடந்த காலங்கள்ல பத்து பர்சன்ட்லாம் போயிருக்கு பிஸ்கல் டெபிசிட். அதாவது பட்ஜெட்டுக்கும் அவங்க செய்யக்கூடிய செலவினங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பிஸ்கல் டெபிசிட் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் கோடி வரைக்கும் போயிருது. பத்து பர்சன்ட்ல இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஐந்து புள்ளி ஆறு சதவீதத்துக்கு வந்து முப்பத்தெட்டாயிரம் கோடியில இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ டெபிசிட், அதாவது ரெவென்யூ டெபிசிட்னா எவ்வளவு பணம் உள்ள பல விதமான டாக்ஸ், லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுல அதுக்கு வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி பல விதமான வருமானங்கள்லாம் அதே மாதிரி revenue expendi revenue income, revenue revenue அப்புறம் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர், அதில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்படி. ஆக மொத்தம் நிதி நிலைமை எதுவுமே சரியில்லாத ஒரு நிலையில இருக்கு. மாநில ஜிஎஸ்டி ஜிடிபி அப்படின்னு கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் கோடி இருக்கு. ஆனா வாங்கியிருக்கிற கடனுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது சதவிகிதம் வருஷா வருஷம் வட்டியா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மேல மேல கடன் வாங்கினா இன்னும் அதிகமாகும், அப்படித்தான் போகும். ஆக மொத்தம் நிதி நிலைமை சுத்தமா சரியில்லை.
இதை தவிர tejaswi yadav வந்து இன்னொரு முக்கியமான உறுதிமொழியை கொடுத்திருக்காரு மக்களுக்கு. அது என்னன்னா, பதவி ஏற்று, அதாவது ஆர்ஜேடி பதவி ஏற்று இருபது நாள்ல ஆர்டினன்ஸ், இதற்கான ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்ததா வந்து இருபது மாதத்துல இந்த திட்டம் முழுவதுமாக எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கு வந்து என்டிஏ அரசு, ஜேடியூல இருக்கிற அமைச்சர்கள்லாம் இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் படி ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்லாம் கிடையாது, இவர் சும்மாவான இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு, இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமே கிடையாது, நிதி நிலைமை பத்திலாம் கொஞ்சம் கூட ஒரு அறிவு சார்ந்த பேச்சாக இது படலை, இது மக்களை ஏமாத்தக்கூடிய திட்டம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப அடுத்த இன்னொரு இன்னும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு நான் வரேன். ஒரு உதாரணத்துக்கு மொத்தமா இவருடைய தேஜஸ்வி யாதவனுடைய உத்தேசப்படியும் கணக்குப்படியும் அறிவியல் பூர்வமான கணக்குப்படியும் இரண்டரை கோடி அரசு ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு அரசு ஊழியருக்கு கீழே இருக்கிற சப்ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய இந்த பியூன்றாங்க, இப்பெல்லாம் அதை பியூன்னு சொல்றது கிடையாது, சப்ஸ்டாஃப் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல இருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸ் வரைக்கும் எடுத்து நடுவுல ஏகப்பட்ட கேட்டகரி இருக்கும். கிளர்க் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஹெட் கிளர்க் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கும். இந்த பதவிகள் எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஆவரேஜா சராசரியை வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு மாதத்திற்கு.
உடனே சார் பியூனுக்கெல்லாம் எங்கே சார் பார்த்தோம், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் கிடையாது. அப்படி கிடையாது, இப்போ எல்லாம் முன்ன மாதிரி கிடையாது, நல்லா ஏறிடுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பியூன்லாம் வந்து நல்ல சம்பளம் வாங்குறாங்க. அதாவது நீங்கள் அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, திருப்பி திருப்பி நான் சொல்றேன், கண்ணதாசனை நினைவு கூற வேண்டும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. சும்மா வந்து நான் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினா கூட எங்க சார் போறவே இல்லை சார். உங்களுடைய தேவைகளை நீங்க அதிகரிச்சுக்கிட்டு வர பணம் போறலன்னு சொல்லவே கூடாது. அடுத்தவங்களுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பல பிரைவேட்ல இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் எட்டாயிரம் பத்தாயிரம் இல்ல பன்னெண்டாயிரத்துக்கு மேல சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா சக்கையா புழிஞ்சு வேலை வாங்க. அதே அரசு பள்ளிகள்ல இருக்கிறவங்களுடைய வருமானத்தெல்லாம் நீங்க பாருங்க எவ்வளவு இருக்கு, மூ நான்கு மடங்கு ஐந்து மடங்கு கண்டிப்பாக இருக்கு. அதனால அதை குறை சொல்லாதீங்க. ஸோ நம்ம வந்து மாதாந்திர சம்பளம் சராசரியா ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த ரெண்டரை கோடி இருக்குல்ல, அதை பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி வரும். அவ்வளவு பணம் எங்கேருந்து வருமானம் இருக்கும் ஒரு மாநிலத்துக்கு? சும்மா அடிச்சு விட்டுருக்காரு. இந்த மாதிரி சம்பளம் கொடுக்கறதுக்கு முதல்ல மாநிலத்துக்கு வருமானம் இருக்கா? ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் ஒண்ணுமே கிடையாது. ஏதோ இப்பதான் வந்து கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக பலவிதமான வளர்ச்சி திட்டங்களை அறிவிச்சு ஃபிளைஓவர் அது இதுன்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் எங்கேருந்து வரும்? ஸோ இந்த மாதிரி ஒரு சீரியஸான ஒரு பரப்புரையை எடுத்து மக்களை குழப்பி அடிச்சு பொய்ய சொல்லி அவங்கள மதி மயங்க வச்சு ஓட்டு வேட்டை ஓட்டு அறுவடை செய்யறதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க கையில் எடுத்த டூல் கிட் எல்லாம் பிசுபிசுத்து போய் ஆரம்ப நிலையிலே அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு ஒரு நிரூபணமாகி தோற்கடிக்கப்பட்டார்கள். ஒரு டூல் கிட்டு கூட அவங்களால வெற்றிகரமாக செயல்படுத்த முடியல அப்படிங்கிறது அந்த. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, மக்கள்கிட்ட பொய் சொல்லி எப்படியாவது ஓட்டை வாங்கிடணும், ஆட்சியில அமர்ந்துட்டா அதுக்கப்புறம் யாரு என்ன எல்லாம் இங்க சொன்ன மாதிரிதான் நூறு வாக்குறுதிகள் கொடுப்போம், தொண்ணூத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், நீட்டு மட்டும்தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் இங்கேருந்து கடன் வாங்கிய கொள்கை ரீதியான பரப்புரைகளாக தான் இருக்கும் போல இருக்கு. அங்க என்னன்னா மக்கள் தான் பாவமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பரப்புரை போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இது எடுபடும், இல்லை மக்கள் அதுல மதி மயங்கி ஒருவேளை ஓட்டை வித்துருவாங்களா, பின்னாடி வருத்தப்படுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இதற்கான சான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே அது கொஞ்சம் குறைவா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல எந்த நாள் அது குறைவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்தி இதே மாதிரிதான் பாராளுமன்ற பொது தேர்தல் போது ஒரு ஊரா போய் சொல்லிக்கிட்டே இருந்தார், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் ஒரு லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுப்பேன், கட்டாக்கட் கட்டாக்கட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாரு. எல்லாருமே ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ஒரு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுப்பேன் அப்படின்னா நீங்க இதே இதே கணக்கே எடுத்துக்கலாமே. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு அஞ்சு இல்லை இதால பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் வேணும். அப்போ ஒரு லட்சம் இன்ட்டு ஐம்பது லட்சம் என்ன கணக்கு? எங்கேருந்து பணம் வரும்? நாட்டினுடைய வருமானம் எவ்வளவு, செலவினங்கள் எவ்வளவு, இராணுவத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பென்ஷன் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், ரோடு போடணும், இந்த மாதிரி எவ்வளவோ இருக்கு. எதை பத்தியுமே கவலையே கிடையாது. அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா, இவர் வந்து வெளிநாடு போகும்போது யாரோ ஸ்பான்சர் பண்ணி அள்ளி வீசுறாங்கல்ல பணத்தை, அந்த மாதிரி அரசாங்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டா ஆர்பிஐ அடிச்சு பண் நோட்டா அடிச்சு அடிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவர் கட்டா கட் கட்டா கட்னு ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற முனைப்புல இருக்காரு போல. என்ன செய்யறது? இந்த கேழ்வரகுல நெய் வடிகிறது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா தமிழ்ல, அதை மாதிரி தான் ஓடிக்கிட்டு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.